இது வெற்றிக்கனி இதழ், அதாவது வெற்றிக்கனி என்பது 24 பரீட்சை தாள்கள், பார்ட் 1 12, பார்ட் 2 12. அதில் பார்ட் 1ல் நாலாவது பரீட்சையில், சாரி ஐந்தாவது பரீட்சையில் நான்காம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் இப்பொழுது நான் வழங்குகின்றேன். நீங்க அதனை பார்த்து தெளிவடையுங்கள். 13வது கேள்வி, இங்கே 5 உரோமன் எண்கள் தரப்பட்டிருக்கிறது. 5 வட்டங்களுக்குள் உள்ள உரோமன் எண்களை ஏறுவரிசையில் ஒழுங்கமைத்தால் உருக்கள் அமையும் ஒழுங்கு எது என்று கேட்கப்படுகின்றது. வட்டத்துக்குள்ள மேலரைவாசி பகுதிக்கு உரோமன் எண்களும் கீழ் அரைவாசி பகுதிக்கு வடிவங்கள், உருக்கள் என்று சொன்னாலும் அது வடிவங்கள். இந்த வடிவங்களை தந்து என்ன கேட்கப்படுகின்றது என்றால், இந்த உரோமனங்களை ஏறுவரிசைப்படுத்துகின்ற போது வடிவத்தின் பக்கங்களை அல்ல, உரோமனங்களை ஏறுவரிசைப்படுத்தும் போது அந்த உரோமன் எண்கள் குறித்து நிற்கின்ற வடிவங்களுடைய ஒழுங்கு ஏறுவரிசையில், அதாவது உரோமன் எண்ணைத்தான் ஏறுவரிசைப்படுத்துகின்றோம். அப்ப அந்த வடிவங்களுடைய ஏறுவரிசை எது பொருத்தமானது என்று கேட்கப்படுகிறது. அப்ப நாங்க இந்த உரோமன் எண்களை பார்த்து அதுக்கு நேரே அது குறிக்கிற எண்ணை குறித்துக் கொள்வோம். IX என்றால் எங்களுக்கு தெரியும் இந்து அராபிய எண் 9. IB என்றால் எங்களுக்கு தெரியும் 4க்கு முன்னுக்கு 1 இருந்தால், 5க்கு முன்னுக்கு 1 இருந்தால் 4. IX என்பது 10க்கு முன்னுக்கு ஐ இருந்தால் 9. VI என்பது 5 கொண்டு அடுத்திருந்தால் 6. III என்பது 3. XI என்பது 10க்கு பிறகு 1 இருந்தால் 11. எங்களுக்கு 20 வரையிலான உரோமனங்களும் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அப்ப நாங்கள் இதுல உரோமனங்களுக்கு பெருமானத்தை இந்த அராபிய எண்ணில பெருமானங்களை கொடுத்த பிறகு இவற்றை ஏறுவரிசைப்படுத்தினால் பொருத்தமான விடை எது என்று கேட்கப்படுது. ஏறுவரிசை என்றால் சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணை அடைதல். அப்ப இந்த இதுல சிறிய எண்ணாக எங்களுக்கு காட்சி தருவது இந்த 3. அப்ப இதுதான் முதலாவதாக வரணும். அப்ப இங்க முக்கோணம் முதலாவதாக வருது, இதுதான் பொருத்தமாக இருக்குது. இது பிழை, இதுவும் பிழை. அப்ப எங்களுக்கு தீர்க்கமா தெரிஞ்சது முதலாவது விடைதான் பொருத்தம். சரி, நாங்கள் எண்களுக்கு ஏற்ப பெருமானத்துக்கு ஏற்ப, எண் பெருமானத்துக்கு ஏற்ப ஒழுங்காக இருக்கிறான்னு ஒருக்கா சோதிச்சு பார்க்கணும். அப்படி பார்த்தால் இது 3, அடுத்த இது 4, இது 6, இது 9, இது 11. ஏறு வரிசை பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப விடை முதலாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். கீழே தரப்பட்டுள்ள ஒரே அளவான 3 ஒளி ஊடு புகுந்தாள்களை ஒன்றன் மீது ஒன்று வைப்பதனால் கிடைக்கும் ஒரு யார்? இந்த சொற்களின் கருத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும். கீழே தரப்பட்டுள்ள ஒரே அளவான இந்த சொல் முக்கியம். அப்போ ஒரே அளவான 3 ஒளி ஊடு புகுந்தாள்களை, ஒளி ஊடு புகுந்தாள் என்றால் கீழே உள்ளது மேலே தெரியும், அதாவது அந்த தாளினூடாக வெளிச்சம் ஊடுருவும். அப்ப கீழே எழுதப்பட்டது அதற்கு மேலே பேப்பர் வைத்தாலும் அதில் தெரியும் என்பதுதான் கருத்து. நாங்கள் இப்ப திசு தாள் பயன்படுத்துவோம். தலையில உள்ள எண்ணெயை தேய்ச்சாலும் பேப்பர்ல அப்படியாக அமைந்து வரும். அதாவது ஒளி ஊடு புகுந்தாளாக வரும். இப்ப நாங்க சாதாரணமாக பயன்படுத்துகிற கடதாசிகள் ஒளி ஊடு புகாத தாளாக இருக்கும். காரணம் என்றால் நாங்கள் முன்பக்கம் எழுதுவோம், பின்னுக்கும் எழுதுவோம். அந்த முன்பக்கம் பின்னுக்கு தெரியாத வழியாகத்தான் அப்படி எழுதக்கூடியதாக இருக்கின்றது. ஒளி ஊடு புகுந்தாள் என்றால் நாங்கள் ஒரு பக்கம் தான் எழுதலாம். அப்ப இது ஒளி ஊடு புகும் 3 தாள்களை ஒன்றன் மீது ஒன்று வைத்தால், இந்த 3 தாள்களை ஒன்றன் மீது ஒன்று வைத்தால் இந்த விடையிலே எது பொருத்தமானது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதுல பார்க்கிறோம், முதலாவதுல ஒரு நிலைக்குத்து கோடு இருக்குது, அடுத்ததிலே ஒரு கிடைக்கோடும் வட்டமும் இருக்குது, அடுத்ததுல ஒரு பெரிய வட்டம் இருக்குது. இந்த மூன்றையும் நாங்கள் சேர்ப்போமாயிருந்தால் நிலைக்குத்து கோடு, கிடைக்கோடு வட்டம், பிறகு ஒரு பெரிய வட்டம். அப்ப இதுல முதலாவது வரிசையில பார்த்தால் இது பொருந்தாது விடைகள்ல, அடுத்ததும் பொருந்தாது, மூன்றாவது பொருந்துகின்றது. அப்ப நாங்க இனி அடுத்ததுகளை பார்ப்போம். இங்கே ஒரு சாய்வாக அரைவட்டம் இருக்கு. அடுத்த சாய்வாக இருக்கின்ற அரைவட்டமும் சேர்ந்தால் அது ஒரு முழு வட்டம் ஆயிட்டு, பிறகு ரெண்டு சாய்வோடு இருக்கு. அப்ப இது பொருத்தமாக இருக்கின்றது. மூன்றாவதாக கிடைக்கோடு, நிலைக்குத்து கோடு, வட்டம். அப்ப இதுவும் பொருத்தமாக இருக்குது.
நான்காவதாக வலது பக்கமாக, அதாவது கிழக்கு திசையிலே அரை வட்டமும் வளைகூடும். அடுத்தது மேற்கு திசையில, அதாவது இடதுகை பக்கமாக அரைவட்டமும் நடுவில் ஒரு வட்டமும். அப்ப இது பொருத்தமாக இருக்குது. அப்ப இது மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்குது. இது கற்புலனாற்றல், அதாவது கண்ணால பார்த்துத்தான் கண்டுபிடிக்கணும். நான் இப்ப இதுல உங்களுக்கு கீறி விளங்கப்படுத்துறது உங்களுக்கு விளங்க வேணும்ன்றதுக்காக. ஆனா நீங்க பரீட்சை மண்டபத்துல இப்படி கீறி எல்லாம் செய்து விட்டீங்களா இருந்தா பேப்பர் குப்பையாகிடும், திருத்துறவருக்கு சினம் பிடிக்கும். அப்ப பரீட்சைத்தாள்ல நீங்கள் உங்களுக்கு தர்ற ரப் ஷீட்ல எழுதி பார்க்கலாம். இதுக்கு ரப் ஷீட்ல எழுதி கண்டுபிடிக்க 3 நிமிடம் போயிடும். கடைசி ஒரு 10 கேள்விக்கு விடையளிக்க முடியாம போய்விடும். அப்ப இதெல்லாம் விரைவாக கண்டுபிடிக்கிற ஆற்றலை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். கற்புலனாற்றல், கண்ணால பார்த்து கண்டுபிடிக்கிறது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். 15வது வினா. 15வது வினா, ஒரு சுவர்க்கடிகார முகம் 4 சமமான துண்டுகளாக உடைந்து விட்டது. அப்ப நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எப்பொழுதும் வினாத்தாளில் தரப்படுகின்ற தகவல்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன சொல்லுது? ஒரு சுவர் கடிகாரம், சுவரில் தொங்குற கடிகாரம், அது 4 சமனான துண்டுகளாக உடைந்து விட்டது. அப்ப இந்த 4 சமனான துண்டு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவற்றுள் அந்த 4 துண்டில 3 துண்டங்களில் காணப்பட்ட எண்களின் கூட்டுத்தொகை 63 ஆகும். எனவே நான்காவது துண்டத்தில் காணப்பட்ட எண்கள் அல்லாத விடையாது. அதாவது பரீட்சை செய்கிறது திறமை அல்ல, பரீட்சையில உள்ள வினாக்கள்ல உள்ள சொற்களுக்குரிய கருத்தை கவனமாக புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்ப இங்க சொல்லப்படுது, ஒரு சுவர்க்கடிகாரம் 4 சமமான துண்டுகளாக உடைந்து விட்டதாம். நாங்கள் வட்டமான ஒரு சுவர்க்கடிகாரத்தை நோக்குவோம். அது 4 சமனான துண்டுகளாக உடையணும் என்றால், 4 சமனாக உடைய வேணும் என்றால், இப்படி உடைந்தால் ஏதாவது அதாவது கால் கால் வட்டத்தை உடைய செங்கோணங்களை உடைய 4 துண்டங்களாக உடைந்தால்தான் 4 சமனான துண்டங்கள் வரும்.
இப்படி நிலைக்குத்து கிடைக்கோடாக 12க்கும் 6க்கும் அப்படி இடையிலே என்று இல்லை, கொஞ்சம் சாய்ந்திருக்கலாம். ஆனால் இப்படியாக 90 பாகை இருக்கணும். கால் வட்டத்துக்கு 90 பாகை பகுதி 4 இருத்தல் வேண்டும். இதங்களை புரிந்துடணும். 4 சமனான துண்டுகளா வரணும். இப்போ ஒரு வட்டத்தை நாங்க இப்படி நாலா வெட்டினால் சமனா வராது. இதுக்கு இது சமனா இருக்கலாம், இதுக்கு இது சமனாக இருக்கலாம். நாலும் ஒன்றுக்கொன்று சமன் இல்லை தானே. ஆனபடியால் எங்களுக்கு வரப்போற விடை இந்த மாதிரி, அதாவது 90 பாகை விரிவையுடைய கால் பாகத்தை கொண்டதாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு என்ன கேட்கப்படுகின்றது? நான்காவது எண்கள் அல்லாத விடைதான் கேட்கப்படுது. அப்படி 90 பாகையிலே அமையாத விடையத்தான் கேட்கப்படுது. மிக கவனமாக இருங்கோ. இப்படியெல்லாம் அரச பரீட்சையில கேட்கப்பட்டவர்களாக நாங்கள் இந்த கேள்வியை இப்படி தயாரிக்கிறோம். அப்ப ஒரு சுவர்க்கடிகாரம் என்றால் எங்களுக்கு தெரியும், சுவர்க்கடிகாரத்துல 12 வரையிலான இலக்க எண்கள் இருக்கும். ஏனென்றால் 1ல இருந்து 12 வரைக்கும் எண்கள் இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு சுவர் கடிகாரத்தை பார்த்தால் வடக்கு திசையில 12, தெற்கு திசையில 6, கிழக்கு திசையில 3, மேற்கு திசையில 9, பிறகு இதுல கிடைக்கிற 12 எண்களாக அடுத்தடுத்த எண்கள் வரும். அப்ப எங்களுக்கு ஒரு கடிகாரத்தின் அமைப்பு விளங்கிவிட்டது. அதாவது 1லிருந்து 12 வரையிலான எண்கள் அதிலே இருக்கின்றது. அப்ப என்ன சொல்லப்படுகின்றது இங்க? அந்த சுவர்க்கடிகாரம் 3 துண்டங்கள் உடைக்கப்பட்டது, 4 துண்டாக உடைந்து விட்டது. 3 துண்டங்கள்ல இருந்த எண்களின் கூட்டுத்தொகை 63 ஆகும். அப்ப நாங்கள் 3 துண்டில் 63 என்றால் 9 12 4 சமனா வகுத்தால் மும்மூன்றாக வகுத்தால் 9 எண்கள்ல 68 63 வரக்கூடியதை நாங்கள் தெரிவு செய்து கொண்டிருந்தால் நேரம் விரயமாயிடும். அப்ப எங்களுக்கு தெரியணும், 1ல இருந்து 12 வரையிலான இலக்கங்களின் கூட்டுத்தொகை 12வது முக்கோண எண். அது எப்படி பார்க்கிறது? 12ஐ 13ஆல பெருக்கிறது, பெருக்கி அதன் அரைவாசி. 12 13ஆல பெருக்கிறதுக்கு இந்த 12ஆல 3 பெருக்கினா 36, 3 மிச்சம். 12 1ஆல பெருக்கினா 12, அந்த ஒன்றையும் சேர்த்தால் மூன்றையும் சேர்த்தால் 15. அப்ப 156. 156ன்னு அரைவாசி என்றால் ரெண்டால் வகுக்க வேணும். ரெண்டால் வகுத்தால் 78. அப்ப அந்த கடிகாரத்துல உள்ள 12 எண்களின் கூட்டுத்தொகையும் 78 ஆகும். அதில் சொல்லப்படுகின்றது 3 துண்டங்கள்ல 63 காணப்பட்டது.
அப்ப 78 63 போனால் மீதமாக இருக்கிற அந்த மற்ற துண்டத்தில் இருக்கக்கூடியது 15. அப்ப நாங்கள் இதுல மூன்று விடைகள்லையும் ஏதாவது 15 விட குறைவான எண் இருந்தால் அது விடையாக கருதலாம். அப்ப உடனடியாக நாங்கள் இந்த விடைகளை பார்ப்போம். இது 3 கூட்டினா 15, இது 3 கூட்டினா 15, இது 3 கூட்டினா 15. அப்ப அந்த முறையில எங்களால விடை காண முடியவில்லை. இப்ப கால் பாகத்துக்கு அடங்குற எண்கள் என்றால் இப்ப முதலாவது விடையை பாருங்கோ. 4 என்ற எண் இங்கே இருக்கும், 5 என்ற எண் இங்கே இருக்கும், 6 என்ற எண் இங்கே இருக்கும். இது இப்ப ஒரு கால் பாகமாக இருக்கின்றது. அப்ப இது 4 துண்டத்துல சமனான 4 துண்டங்கள்ல ஒரு துண்டமாக இருக்க நியாயம் இருக்கு. அப்ப விடையாக அமையாது, அல்லாத விடைதானே கேட்கப்படுது. அடுத்த இரண்டாவது விடையை பார்ப்போம். 4 3 4 இங்கே அமையும். 8 என்பது இப்ப நான் வேற இலக்கத்துல மற்ற எண்களை எழுதிவிட்டு 8 எங்கே இருக்கின்ற காட்டுறேன். 5 6 7 8. இந்த 8ம் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு துண்டம் என்றால் அது கால் பாகம், சமனான பாகம் இல்லை. ஆனா 3 எண்ணெயும் கூட்டினா 15 தான். அப்ப இதுதான் விடையாக அமையும். அப்ப மற்ற விடை பொருத்தம் என்று பார்த்தால் கடிகாரத்துல அதாவது 1 இப்படியாக இருக்கும், 2 இங்கே இருக்கும், 12 இங்கே இருக்கும். அப்ப இது கால் பாகமாக இருப்பதற்கு நியாயம் இருக்கின்றது. அப்ப இதுவும் விடையாக அமையாது, இதுவும் விடையாக அமையாது, விடையாக அமைவது இரண்டாவது. அப்ப இதுல நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஆனா நாங்க இதை பயிற்சிகள் செய்து கிரகித்துக் கொண்டு வந்தால் அரச பரீட்சையில இது எங்களுக்கு ஒரு இலகுவான கேள்வி. அதாவது ஒரு நிமிடம் கூடி தேவையில்லை. அதான் மிக குறைந்த நேரத்தில் செய்து அந்த கிடைக்கக்கூடிய 2.5 புள்ளிகளையும் மிக இலகுவாக பெற்றுக் கொள்ளலாம். இனி நாங்கள் 16வது வினாவை பார்வையிடுவோம். உருவில் ஒரு கடுதாசித்தாள், இதுதான் கடுதாசித்தாள். உருவில் ஒரு கடுதாசித்தாள் 1 2 எனும் புள்ளிக்கோடுகள் வழியே 1 என்பதை அரைப்பாகமாக பிரிப்பது, பிரித்ததை கால்பாகமாக பிரிப்பது, இரண்டாவது மடிப்போம். வழியே மடித்து இரு தடவைகள் மடித்து கவர்த்த காகிதத்தின் நடுவிலே மடித்த பிறகு இப்படியான ஒரு கால்பாக துண்டு கிடைக்கின்றது. அதில் நடுவிலே டி எனும் எழுத்தை எழுதினால் ஆங்கில எழுத்தை வெட்டிய பின் தாளை விரித்து பார்க்கும் போது காண கிடைக்கும் உரு யாது? இப்ப எங்களுக்கு ஒரு கடுதாசி, அதாவது ஒரு சதுர கடுதாசி, இப்படியாக முதலாவது மடிப்பில எங்களுக்கு தெரியணும் இதுன்ற கால்பாகத்துல நாங்கள் எழுதுகிற தீ இந்த பிம்பம் தோற்றம் இங்க கிடைக்கும். இது பிம்ப தோற்றம். ஆனா எங்களுக்கு தீ தீயாகவே வந்து விட்டது. இப்ப இந்த தீயில இந்த பக்கம் தடித்த தீய அரைவாசியாகவும் மற்றது மெல்லியதாகவும் இருந்தால் இங்க இதுதான் தடித்ததாக இருக்கும் பிம்ப தோற்றத்துல. ஆனா இங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை, தீ ஒரே மாதிரி இருந்தபடியால் பிம்பம் இப்படியாக வந்துவிட்டது. இப்ப அடுத்த மடிப்பின் போது, இப்ப நான் நிலைக்குத்து மடிப்பைத்தான் பார்த்தேன். நிலைக்குத்தாக முதல் மடித்த பிறகு கிடையாக மடித்த பிறகு இந்த டி என்றது பிம்பமாக இங்கே வரும். அதே நேரம் டி என்பது தலைகீழாக அமைகிற போது மேல் கீழ் மாறி இடம்பலம் மாறி அமையும். அப்ப இது இந்த பிம்ப தோற்றமாக இப்படியாக அமையும். அப்ப இந்த மாதிரி அமைந்த விடை இரண்டாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் 17வது வினாவுக்கு செல்வோம். 17வது வினா, கீழே தரப்பட்டுள்ள ABCD என்ற 4 உருக்களையும் பாருங்கள். 3 உருக்கள் ஏதோ ஒரு பொது பண்புக்கு ஏற்ப ஒற்றுமையாகவும் ஒற்றுமையானவை, ஒன்று வித்தியாசமானது. அது யாது? அது என்ன பொது பண்பு என்றதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். அது என்ன பொது பண்பு? பொது பண்பு என்றால் அதாவது அதற்கு உரிய பண்பு, அதற்குரிய விசேடமான பண்பு அல்ல, பொதுவான பண்பு. என்ன பொதுவான பண்பு? இங்க 4 வடிவங்கள் இருக்கின்றது. இதுல 3 வடிவங்கள் நேர்கோடுகளாலும் ஒரு வடிவம் வித்தியாசமாக வளைகோட்டினாலும் இருக்கின்றது. அப்ப அது பொது பண்பை தவிர்த்து போய்விட்டது, வித்தியாசமானது, விசேஷ பண்பு. அப்ப பொதுவான பண்பு 4 நேர்கோடுகளால் ஆன ஒரு வடிவம். இது வட்டம் என்பது வளைந்த கோடுகளால் ஆன வடிவம். இப்ப நேர்கோடுகளான வடிவத்திலே அந்த மூலைகள்ல இருந்து கோடுகள் நீண்டு வருகின்றது.
அதாவது நேர்கோடுகள் சந்திக்கிற மூலைகள். இது மூன்று நேர்கோடு சந்தித்தால் உச்சி என்று சொல்லலாம். இது ரெண்டு நேர்கோடு மட்டும் சந்திக்கிறபடியால் மூலைகள், அதாவது ரெண்டு கோடுகள் சந்திக்கிற இடம், அந்த இடத்துல இருந்து நேர்கோடுகள் வருகிறது. இங்கே வட்டம் வளைகோட்டிலிருந்து நேர்கோடு வருகின்றது. ஆகவே தவறானது டி என்ற மூன்றாவது விடை. வித்தியாசமானது, தவறானதல்ல, வித்தியாசமானது மூன்றாவது. இனி நாங்கள் 18வது கேள்வியை பார்ப்போம். 18வது கேள்வி, குருவில் இச்செவ்வக வடிவ சுவருக்கு சதுர வடிவ கடதாசிகள் ஒட்டி அலங்கரிக்க திட்டமிடப்பட்டது. ஒரு நிழலுக்கு மட்டும் கடதாசிகள் ஒட்டிய இச்சுவரை பூரணமாக அலங்கரிப்பதற்கு இன்னும் எத்தனை இதே போன்ற சதுர கடதாசிகள் தேவை? அப்போ ஒரு நிழலுக்கு கடதாசி ஒட்டி இருக்கு, மிகுதி பகுதிக்கு ஒட்டுவதற்கு எத்தனை கடதாசி தேவை? அப்ப நாங்க இதுக்கு விடை காண்பதற்கு வெளியே இருக்கிற சதுரங்கள் 1 2 3 4, மற்ற பக்கம் பார்த்தா 1 2 3 4 5 6 என்று பார்த்தால் 6 4 24 துண்டங்கள் தேவை. ஆனால் இதுக்கும் அதுக்கு சேருகிறான். அப்ப இதுல எத்தனை துண்டங்கள் இருக்கின்றது? இங்க 6 இங்க 3 9 துண்டங்கள் இருக்கு. அப்ப 24ல 9 போனால் 15 துண்டங்கள் தேவை. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்க விடுபட்ட பிரதேசத்துக்கு இங்க பாருங்க, 1 2 3 நிறையும் 1 2 3 4 5 நிழல்களும் இருக்கின்றன. 3 நிறை, நிறை என்ற வருஷம் 3, நிழல் என்பது 5. அப்ப 3 5 3 தர 5 15 துண்டங்கள் தேவை என்பது கேள்விக்கான விடையாகும். நன்று மாணவர்களே, அடுத்த பக்க வினாவிடை விளக்கத்தில் சந்திப்போம்.